வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் இன்று நிர்வாக முடக்கல் போராட்டம். பாடசாலை மூன்றாம் தவணை இன்று ஆரம்பம். மின்சார சபையின் லாபம் அதிகரிப்பு. அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடத்த திட்டம். தொடர்பான இலங்கை செய்திகள். வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை கண்டித்து இலங்கை தமிழரசு கட்சியால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிர்வாக முடக்கல் போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய இன்று நண்பகல் வரை மாத்திரம் நிர்வாக முடக்கலை முன்னெடுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்திருந்தார். பல தரப்பினரிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் இந்த நிர்வாக முடக்கலுக்கு சில அரசியல் கட்சிகளும் பொது அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ள போதிலும் பல அமைப்புகள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் சில இடங்களில் கதவடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கப்பட்ட நிலையில் பெருமளவான இடங்களில் இயல்பு நிலை காணப்பட்டுள்ளது. காலை சில இடங்களில் கடைகள் பூட்டப்பட்டிருந்தாலும் பல இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டிருந்தமையும் அவதானிக்க முடிந்துள்ளது. அதேவேளை போக்குவரத்து சேவைகள் வழமை போன்று இயங்கி வருவதுடன் அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள் என்பனவும் வழமை போன்று இயங்கி வருகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் கர்த்தாலுக்கு ஆதரவு வழங்காத நிலையில் வழமை போன்று செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டமை அவதானிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் கதவடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான அரசாங்க பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. எவ்வாறாயினும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை எதிர்வரும் 25ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இன்று ஆரம்பமாகும் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி முடிவடையும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிதியாண்டின் காலாண்டில் இலங்கை மின்சார சபையால் 5.31 பில்லியன் ரூபாய் லாபத்தை பதிவு செய்ய முடிந்துள்ளது. முந்தைய காலாண்டில், அதாவது 2025 மார்ச் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிதியாண்டின் காலாண்டில் 18.47 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருந்த நிலையில் இந்த காலாண்டில் இவ்வாறு அந்த சபை லாபம் ஈட்டியுள்ளமை விசேடாம்சமாகும். 2025 ஜூன் மாதம் மேற்கொள்ளப்பட்ட மின்சார கட்டண திருத்தத்தின் மூலம் மின்சார சபை லாபகரமான பாதையில் நுழைய முடிந்துள்ளதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இருப்பினும் 2024 ஜூன் காலாண்டில் சபையால் ஈட்டப்பட்ட 34.53 பில்லியன் ரூபாய் லாபத்துடன் ஒப்பிடும்போது ஜூன் மாதம் 2025 காலாண்டில் ஈட்டப்பட்ட லாபம் 85% குறைவை காட்டுகிறது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு 2025 ஜனவரி மாதத்தில் மின்சார கட்டணம் சுமார் 20% குறைக்கப்பட்ட நிலையில் இது 2025 மார்ச் காலாண்டில் அறிவிக்கப்பட்ட இழப்புகளுக்கு பெரும்பாலும் காரணமாகும். இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் அடுத்த தவணையை பெறுவதற்கு இலங்கை செலவு ஈடுகட்டும் மின்சார விலையை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறியது. அதன்படி 2025 யூனில் மின்சார கட்டணம் மீண்டும் திருத்தப்பட்டது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்பட்ட பின்னர் அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். கிளிநொச்சி பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாங்கள் 2025 தேர்தலை நடத்தினோம். 2024 நவம்பரிலும் தேர்தலையும் நடத்தினோம். அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களில் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று நம்புகிறோம். சட்ட தடைகள் உள்ளன, அவற்றை அகற்ற முயற்சிக்கிறோம். அரசியலமைப்பை கொண்டு வருவது குறித்து எங்களிடம் கொள்கை முடிவு உள்ளது. அரசியலமைப்பை கொண்டு வருவது ஒரு விரிவான செயல்முறை. அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதே எங்கள் இலக்கு. மாகாண சபை தேர்தலை நடத்திய பிறகு அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் குறித்து விரிவான அரசியல் திட்டத்தை தொடங்குவோம் என அவர் கூறியுள்ளார். மட்டக்களப்பு மாநகர முதல்வர் மட்டக்களப்பு நகரில் திறந்திருந்த கடைகளை மூடுமாறு கட்டாயப்படுத்தியுள்ளார். மேலும் கடையை மூடாவிட்டால் அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வேன் என மிரட்டியும் உள்ளார். இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியினர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
இல்ல இல்ல தினேஷன் நாம பப்ளிக்காக தான் தினேஷன் அங்கே வச்சுட்டு இருக்கோம். நாங்க பப்ளிக்காக தாங்க கேட்க. நீங்க கடையில பூட்ட சொல்லல பிள்ளை தானே அது. கடையில பூட்ட சொல்ற பிள்ளை தானே. இல்ல கட்சி இல்லைங்க, சத்தியமா கட்சி இல்ல, சனங்களுக்காக வேண்டி அண்ணன்டைக்கு பாதிக்கப்படுற சனங்கள் பாவம். ஓ கடைகள் பாவம். அண்ணா கடை திறக்க தானே வந்த நீங்க, கடை திறக்க தானே வந்த நீங்க, கடையை திறங்கண்ணா, கடையை திறங்கண்ணா, வாழ்க்கையை பாதிக்க விடாங்க. நீங்க பிள்ளைங்கள், நாம சனத்துக்காக நிக்க வேண்டிய ஆட்கள். சிவமங்கள் நாம பிள்ளை, நாம சனத்துக்காக. கட்சி இல்ல, அது பிரச்சனை. பிரச்சனை வந்து கட்சி இல்லை ஜன, பிரச்சனை வந்து கட்சி இல்லை. நீங்க திறங்க, கடையில திறங்க, கடையில திறங்க.
கடையில தரங்க அங்கிள். பாராளுமன்றத்துல சொல்லுங்க, பாராளுமன்றத்துல சொல்லுங்க. நாம சனத்துக்காக தான் அரசியலுக்கு வந்தாக்கள். இது பிழை. இது சனத்துக்காக தான் அரசியலுக்கு வந்தாக்கள். இது பிழை. இது பிழை. இது பிழை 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 இது.
கடைக்கு வந்து கடைக்கு முன்னுக்கு நின்று எப்படி சொல்லல உங்களால? இல்ல இல்ல, லைசன்ஸ் தரையலான்றீங்களா நீங்க? நீங்க இல்ல இல்ல, லைசன்ஸ் தரையலான்னு சொல்றீங்களா நீங்க? ஓ, உங்களோட ஒன்று ரெண்டு பேர் யாரு? இல்ல இல்ல, இது யாரு டீசல் அடிக்கிறா? இல்ல நீங்க பாருங்க, இதுக்கு யாரு டீசல் அடிக்கிறா? காசு தந்தது உங்களோட காசா? உங்களோட காசு, உங்களோட சொந்த காசுல செய்றீங்க நீங்க. ஆ ஓ இல்ல இல்ல, எந்த வெஹிக்கிள் இது? யார வெஹிக்கிள் இது? வெஹிக்கிளுக்கு டீசல் அடிக்கிறது யாரு? ஆ இல்ல பாப்போம், இது வெஹிக்கிள் டீசல் அடிக்கிறது யாரு? உங்களோட காசு இல்லையா? எங்களோட காசு இல்ல எல்லாம் செய்து போட்டு செய்றீங்க. ஓ ஓ எல்லாம் ஓசி வாகனத்துல போகணும், எங்கட காசுல போகணும், நீங்க கூட அரசியல் செய்யணும். நீங்க மண்ணாங்காட்டி விளையாடுறீங்க. ஆ ஏழுமா உங்களுக்கு?
தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியால் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பு போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 10 கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று மாலை 4 மணி முதல் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை அவர்கள் தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் உரிய சம்பளமும் மேலதிக நேர கொடுப்பனவும் வழங்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ள பணி பகிஷ்கரிப்பு நியாயமற்றதென சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். பணி பகிஷ்கரிப்பை கைவிட்டு சேவைக்கு திரும்புமாறு அமைச்சர் அனைத்து தபால் ஊழியர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ளார். அனைத்து தபால் ஊழியர்களும் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர். மேலதிக நேர கொடுப்பனவு உரிய வகையில் செலுத்தப்படாமை மற்றும் ஊழியர் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட 19 விடயங்களை முன்வைத்து இந்த பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர். தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம் ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்துள்ளனர். எவ்வாறாயினும் பணி பகிஷ்கரிப்பு தொடர்ந்த போதிலும் 3000க்கும் மேற்பட்ட உப தபால்கள் திறக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். தொடர்பான உலக செய்திகள்.
பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாகத்தின் கீழ் உள்ள காஷ்மீரில் பெய்து வரும் பலத்த மழையை அடுத்து ஏற்பட்ட திடீர் வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தின் புனர் மாவட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோர் இன்னும் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டத்தில் 10 முதல் 12 முழு கிராமங்கள் பகுதியளவு புதைந்துள்ளதாகவும் வீதிகள் சேதமடைந்துள்ளமையினால் மீட்பு முயற்சிகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாகவும் மீட்பு பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட பல்வேறு அனர்த்தங்களால் கடந்த ஜூன் மாதத்திலிருந்து பாகிஸ்தான் முழுவதும் குறைந்தது 650 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் மழை பொழிவை தீவிரப்படுத்தி பனிப்பாறை உருகுவதை துரிதப்படுத்தி வருவதாகவும் மலைப்பாங்கான பகுதிகளில் திடீர் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளை மோசமாக்குவதாகவும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். தான் ஜனாதிபதியாக இருக்கும் வரை தாய்வான் மீது சீனா போர் தொடுக்காது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த தாய்வான் 1949ஆம் ஆண்டில் தனி நாடாக பிரிந்து சென்றது. எனினும் சமீப காலமாக அதனை மீண்டும் தன்னுடன் இணைக்க சீனா பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறது. இதனால் தாய்வானுடன் வேறு எந்த நாடுகளும் தூதரக உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என சீனா எச்சரித்துள்ளதுடன் தாய்வான் எல்லைக்குள் போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்களை அனுப்பி பதற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றது. அத்துடன் சர்வதேச போர் பதற்றம் அதிகரித்துள்ள சூழலில் சீனா மற்றும் தாய்வான் இடையே மோதல் ஏற்பட்டால் நிலைமை மேலும் மோசமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் ஜனாதிபதியாக இருக்கும் வரை தாய்வான் மீது சீனா படையெடுப்பை நடத்தாது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறவுள்ளது. T20 வடிவில் நடைபெறும் இந்த தொடரில் நடப்பு champion India, Pakistan, Ilangai, Bangladesh, Afghanistan, UAE, Oman உட்பட 8 அணிகள் பங்கேற்கின்றன. தலா 4 அணிகள் என இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு லீக் சுற்று நடக்கிறது. இதில் இரு பிரிவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெறும். இந்த சுற்றில் முதல் 2 இடம் பிடிக்கும் அணிகள் 28ஆம் தேதி இறுதிச் சுற்றில் மோதும். ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்தியா வரும் 14ஆம் தேதி பாகிஸ்தானுடன் துபாயில் மோத உள்ளது. இந்த நிலையில் ஆசிய கிண்ண தொடரில் இந்திய அணி விளையாடவே கூடாது என விரும்புகிறேன் என்று பாஜக உறுப்பினரும் முன்னாள் கிரிக்கெட் வீரருமான கேதர் ஜாதவ் தெரிவித்துள்ளார். ஆசிய கிண்ணத்தில் பாகிஸ்தான் அணியை இந்தியா எதிர்கொள்வது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த கேதர் ஜாதவ், இந்தியா எங்கு விளையாடினாலும் வெற்றி பெறும், ஆனால் இந்த பாகிஸ்தான் உடனான போட்டியை விளையாடவே கூடாது, விளையாடவும் மாட்டார்கள், நம்பிக்கையுடன் சொல்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.